கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 12வது வசனம். நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போல பாயும்படி செய்கிறேன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு சமாதானத்தை தருவார். லேகியோன் என்ற மனுஷனை பற்றி வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் அசுத்த ஆவியினால் பிடிக்கப்பட்டு சகல சந்தோஷத்தையும் இழந்தவனாய் இருந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறையாக இருந்தது. எப்பொழுது அவன் இயேசுவை சந்தித்தானோ அப்பொழுதே அவன் வாழ்வில் அசுத்த கிரியிலிருந்து விடுதலையும் சமாதானத்தின் வாழ்வையும் பெற்றுக்கொண்டான். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் சில அசுத்த கிரியினாலும் பிசாசின் கட்டினாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசுவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் அசுத்த கிரியிலிருந்து விடுதலை தந்து சமாதானத்தின் வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.